சூப்பர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ராஜ் திருநெல்வேலி சூப்பர் சகோ. திருநெல்வேலியிலேருந்து நம்மளோட லைவ் பார்த்து லைவ்ல கமெண்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. And V P Raja, hi my dear sister. Good morning. Have how are you sister? I am your brother. வாங்க சகோ. வணக்கம், வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீட்ல இருக்கவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? அண்ட் ரமேஷ் சகோ திருவண்ணாமலையிலிருந்து சூப்பர். அங்கிருந்து நம்மளோட லைவ் பார்த்து லைவ்ல சப்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சவுத் இந்தியா சிஸ்டர் மகேஷ் சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய், சாப்பிட்டீங்களா? சகோதரி என்ற முறையில் சகோதரி என்று கூறி பேசவும், தப்பா எடுத்துக்காதீங்க. அண்ட் குமார் சகோ வாங்க வணக்கம். உங்களுக்கு எந்த ஊர்? நாங்க சென்னை சகோ. ராஜ்குமார் அஜித் ரசிகர் இருந்துட்டு ஒரு பொண்ணுகிட்ட இப்படிதான் பேசுவியா? தயவு செய்து அவர் ரசிகன்னு சொல்லிட்டு அவர் பேரை கெடுக்காதீங்க. ஹாய் வணக்கம். வணக்கம் செந்தில் சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இனிய காலை வணக்கம். ஸோ லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்க இருந்து லைவ் பாக்குறீங்க? நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? நலமா? எங்க இருந்து லைவ் பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்மளோட சேனலோட பேரு KG Alaparaigal. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மொஹாபட் என்ன ஆச்சு? ஒரே இமோஜிஸா வருது. செந்தில் சகோ காஞ்சிபுரம் சூப்பர் அண்ணா. காஞ்சிபுரத்துல இருந்து நம்மளோட லைவ் பார்த்து இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் அழுவுறீங்க? என்ன ஆச்சு? மொஹாபட் எடிட் ஃபிஃப்டி ஃபோர் என்னாச்சு?
ரமேஷ் சகோ ஹாய் ஹலோ வணக்கம் சகோ வணக்கம். I am very happy my dear sister. எதனால ராஜா சகோ? சொல்லுங்க ரமேஷ் சகோ. வணக்கம் வணக்கம். பாலமுருகன் சகோ, அக்கா உங்களுக்கு ஊர் எந்த ஊர் அக்கா? வாங்க வணக்கம் பாலமுருகன் அண்ணா. ஆ நாங்க வந்து சென்னையில இருந்து லைவ் போட்டுட்டு இருக்கோம். நீங்க எங்க இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எந்த ஊர் நீங்க? நாங்க சென்னை சகோ. மோகல் சகோ, நாங்க சென்னை. நீங்க எங்க இருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அண்ட் நம்மளோட சேனல் பேரு KG Alaparaigal. சேனலுக்கு புதுசா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள welcome பண்ணிக்கிறேன். அண்ட் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அக்கா அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ரமேஷ் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ட் வணக்கம் அக்கோ. வாங்க விஜயன் சகோ. இட்ஸ் விஜயன். வாங்க விஜயன் சகோ. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஸோ நம்மளோட லைவுக்கு புதுசா வந்திருக்க அனைத்து உறவுகளையும் நமது KG Alaparaigal சேனல் சார்பா welcome பண்ணிக்கிறேன். அக்கா நீங்க டீச்சரா? கிடையாது. இல்லவே இல்லை. ஏன் அப்படி கேக்குறீங்க ரமேஷ் சகோ? நான் இல்லத்தரசி. அண்ட் ராஜா சகோ, okay thank you my dear sister. Next to meet you. Thank you so much Raja சகோ. லைவ்ல வந்ததுக்கும் கமெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இனிய காலை வணக்கம்.